அன்புள்ள சகோதரர்களே, அப்படியே கொஞ்சம் யோசித்து பாருங்கள். தந்தை ஒரு அணியிலே இருப்பார், சுவர்க்கத்தில் தந்தை இருப்பார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். பிள்ளைகள் நரகத்திற்குரியவர்களாக மாறிவிட்டார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா மூமின்களுக்கு சொன்ன உபதேசம் என்ன? உன்னையும் உன் குடும்பத்தாரையும் நரகத்தை விட்டும் நீ காத்துக்கொள். உன்னையும் உன் குடும்பத்தாரையும் நரகத்தை விட்டும் நீ காத்துக்கொள். தந்தை ஒரு அணியிலே, சுவர்க்கத்திற்குரிய அணியிலே, பிள்ளை நரகத்திற்குரிய அணியிலே, கணவன் சொர்க்கத்திற்குரிய அணியிலே, மனைவி நரகத்திற்குரிய அணியிலே. யோசித்து பாருங்கள், வாப்பா ஒரு இடத்தில், பிள்ளைகள் ஒரு இடத்தில் என்று சொன்னால் இது ஒரு மோமினை பொறுத்த வரைக்கும் அவனால் நாளை மறுமையில் தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு இழிநிலை. நாம் எல்லாம் தெரிந்து வைத்திருக்கிறோம், நாளை மறுமையில் பிள்ளைகளை பார்க்க மாட்டோம், மனைவியை பார்க்க மாட்டோம், பெற்றோர்களை பார்க்க மாட்டோம். யா நப்சி யா நப்சி என்று ஓடிக்கொண்டிருப்போம் என்கிற செய்தியை நாம் அறிந்திருக்கிறோம். என்ன காப்பாத்தி என்ன காப்பாத்தி என்ற மனோநிலை தான் மறுமையில் இருக்கும் என்பதை தெரிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் சொர்க்கவாதி என்று சொல்லப்பட்டதற்கு பின்னால், நரகவாதி என்று சொல்லப்பட்டதற்கு பின்னால் சொர்க்கவாதியுடைய மனோநிலை எப்படி இருக்கும்? வாப்பா சொர்க்கவாதியாக இருக்கிற சான்றிதழ் கொடுக்கப்பட்டு விட்டது, இவர் சுவனத்திற்குரியவர் என்று சொல்லப்பட்டு விட்டது, வலது கரத்திலே பட்டோலை கொடுக்கப்பட்டு விட்டது, இறைவன் பொருந்தி கொண்டு விட்டான் என்று தந்தை அறிந்து விட்டார். அடுத்தது அவருடைய ஏக்கம் எதுவாக இருக்கும்? என் மகன் எங்க, என் மகள் எங்க, என் மனைவி எங்க, எனது பெற்றோர் எங்கே என்று ஒவ்வொருவருடைய சான்றிதழையும் கையில் எடுத்ததற்கு பின்னால் அப்பொழுதுதான் வரப்போகிறது இந்த எண்ணம். அப்பொழுதுதான் நான் சொர்க்கத்திற்குரியவனாகிவிட்டேனே, என் பாசத்திற்குரிய பிள்ளைகள் எங்கே என்று நிற்கிற நேரம் வரும். அதனால் அல்லாஹ் இந்த உலகத்திலேயே சொல்லிவிட்டான், நீயும் காத்துக்கொள், உன் குடும்பத்தாரையும் காக்குகின்ற பொறுப்பு உன்னிடத்தில் இருக்கிறது. ஏன் தெரியுமா? மறுமையுடைய நாளில் அப்படி ஒரு நிலை என்பது இழிவான ஒரு நிலை, இழிவான ஒரு நிலை.